Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ராகி தோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ராகி தோசை செய்கிறதுக்கு பாருங்கள், இந்த கப்பால் 2 கப் அளவு ராகி எடுத்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ இது ரெண்டாவது கப் சேர்க்குறேன். அதே கப்பால் இப்போ நம்ம மற்ற பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பால் 2 கப் அளவு நான் ராகி சேர்த்துருக்கேங்க. இப்போ அதே கப்பால் ராகி எந்த கப்பால் எடுத்தோனோ அதே கப்பால் அரை கப் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். நான் பச்சரிசி சேர்க்கலை, இட்லி அரிசி தான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த ராகி கூடவே இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ராகி எடுத்த அதே கப்பால் 1 கப் அளவு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்து, நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இந்த கப்பால் தான் 2 கப் அளவு ராகி எடுத்தேன். இதே கப்பால் அரை கப் அளவு இட்லி அரிசி, 1 கப் அளவு உளுந்து. இப்போ அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இந்த உளுந்து கூடவே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ராகி உளுந்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ ராகியையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ ராகி உளுந்து இது ரெண்டுமே நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. நீங்கள் உளுந்து கூட ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நான் ரெண்டுமே சேர்த்து ஊற வச்சுட்டேன். ஆனால் ராகி வந்து ஒரு 8 மணி நேரம் உங்களுக்கு நல்லா ஊறணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ராகியும் சரி உளுந்தும் சரி நல்லா ஊறி வந்துருச்சு. நான் ராகி வந்து 8 மணி நேரம் ஊற வைக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நான் வந்து 10 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் கூட, அதாவது ஒரு நைட் ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வச்சா ரொம்ப நல்லா சாஃப்டாக ஊறிடும். பாருங்கள், இப்போ வந்து நான் 10 மணி நேரம் ஊற வச்சதுக்கு பிறகு நல்லாவே ஊறி வந்திருக்குது. உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. உளுந்து வந்து உங்களுக்கு 5 மணி நேரம் ஊறினாலுமே நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ நமக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் ராகி மாவு உளுந்து மாவு ரெண்டுமே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா கையிலேயே கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கையிலேயே நல்லா மாவை கலந்து விட்டுறலாம்.
இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது குறைஞ்சது ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து உளுந்து மாவு அரிசி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்தால் தான் நமக்கு தோசை ரொம்ப நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ 8 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி மாவு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு நல்லா மாதிரி பொங்கி வந்தால் தான் உங்களுக்கு தோசை ரொம்ப நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். கொஞ்சம் மாவு வந்து திக்காக இருக்குது, நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தனியாக மாவு கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம அதுக்கு பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தோசை சுடுற அளவுக்கு மட்டும் நம்ம மாவு தனியாக வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பெல்லாம் வந்து நம்ம அரைச்சி மாவு வந்து நல்லா கலந்து வைக்கும்போதே நம்ம உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம ஒரு தேங்காய் சட்னி மட்டும் செஞ்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சட்னி செய்கிறதுக்கு நான் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துருவல் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்மளா சட்னிக்கு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ராகி தோசைக்கு தேவையான தேங்காய் சட்னி பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தேங்காயோட வந்து வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு நல்ல சட்னி டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பு மட்டும் சேர்த்துடலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ தோசை சுட்டுடலாங்க. தோசைக்கல் லேசாக சூடாயிடுச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா முருகலாக வந்ததுக்கு பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள், தோசை நல்லா முருகலாக வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே வேகலை அப்படின்னா நல்லா திருப்பி போட்டு எடுக்கலாம். இது வந்து நல்லாவே வெந்துருச்சு, அதனால் அப்படியே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. பாருங்கள், ஒரு சுவையான நல்லா கிறிஸ்பியான, பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது ராகி தோசைன்னு. இந்த மாதிரி நல்லா முருகலாக நீங்கள் வந்து கிறிஸ்பியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி, கார சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ராகி குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ராகி கொடுத்து நம்ம கஞ்சி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை வந்து நல்லா முருகலாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து உளுந்து வெந்தயம் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையோடையும் இருக்கும். நம்ம கரெக்டான அளவுகளோட எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வருங்க ராகி தோசை. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.